இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்திய வங்கியின் அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிப்பு. சாமர சம்பத் எம்பிக்கு விளக்கமறியல் நீடிப்பு. யாழில் ஆரம்பமான சித்திரை புத்தாண்டு விற்பனை சந்தை. இலங்கையின் சில பகுதிகளில் திடீரென மாயமான மனிதர்களின் நிழல்கள். இலங்கை மத்திய வங்கி இன்று அதன் முதன்மை வெளியீடான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருடாந்திர பொருளாதார மதிப்பாய்வை ஜனாதிபதி மற்றும் நிதியமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கியது. ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி பி நந்தலால் வீரசிங்கவினால் இந்த அறிக்கையை உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட ஆழமான பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை பொருளாதாரம் மீட்சிக்கான குறிப்பிடத்தக்க அறிகுறிகளை காட்டியதாக மதிப்பாய்வு தெரிவிக்கின்றது. மீட்சி பாதை சவாலானதாக இருந்தாலும் பல கடன் நெருக்கடியில் உள்ள நாடுகளை விட குறிப்பிடத்தக்க வகையில் வேகமாக உள்ளது. பொருளாதார நடவடிக்கைகளில் முன்னேற்றம், வாங்கும் திறனில் ஓரளவு மீளெழுச்சி மற்றும் நிச்சயமற்ற தன்மை குறைதல் ஆகியவை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய நேர்மறையான குறிகாட்டிகளில் அடங்கும் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு முறைகேடு தொடர்பாக கிடைக்கப்பெற்ற புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் காலை பதுளை நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவை ஏப்ரல் இருபத்தோராம் திகதி வரை மீளவும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக சிறு தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களமும் இணைந்து நடாத்தும் சித்திரை புத்தாண்டு விற்பனை சந்தை இன்று திங்கட்கிழமை பிரதேச செயலகம் முன்பாக ஆரம்பமாகியுள்ளது. வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக சமுர்த்தி தலைமையக முகாமையாளர் போ சுரேஷ்குமார் தலைமையில் காலை ஒன்பது மணி முதல் நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளதுடன் மாலை நாலு மணி வரை இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் கு பிரபாகரமூர்த்தி கலந்து கொண்டு சித்திரை புத்தாண்டு விற்பனை சந்தையை நாடாவட்டி திறந்து வைத்தார். விற்பனை சந்தையில் வடமராட்சி கிழக்கு பிரதேச உள்ளூர் உற்பத்தியாளர்களின் உற்பத்திகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததுடன் மக்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளூர் உற்பத்தியாளர்களின் பொருட்களை உற்சாகத்துடன் கொள்வனவு செய்தனர். உள்ளூர் உற்பத்தியாளர்களின் உற்பத்தியை பார்வையிட்ட வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் உள்ளூர் உற்பத்தியாளர்களின் தேவைகளை கேட்டறிந்ததுடன் அவர்களிடமிருந்து பொருட்களையும் கொள்வனவு செய்தார். இந்த நிகழ்வில் பிரதேச செயலர், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், கிராம அலுவலர்கள், சமுர்த்தி சங்கம், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு உள்ளிட்ட பிரதேசங்களில் இன்று மதியம் பன்னிரண்டு பன்னிரண்டுக்கு சூரியன் உச்சம் கொடுத்தது. இதனால் மனிதர்களின் நிழல் சில நிமிடங்களுக்கு மறைந்து காணப்பட்டது. சூரியன் ஒரே நேரத்தில் கொழும்புக்கு மேலான வான்பரப்பில் உச்சம் கொடுப்பதால் இந்த நிகழ்வு ஏற்படுவதாக வானியலாளர் அனுரசி பெரேரா தெரிவித்தார். கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் மக்களின் நிழல்கள் இன்று மதியம் பன்னிரண்டு பன்னிரண்டு மணிக்கு ஒரு கணம் மறைந்துவிடும் என்று வானியலாளர் அனுர சி பெரேரா குறிப்பிட்டிருந்தார். குறித்த பிரதேசங்களில் அதிக வெப்பமான காலநிலை நிலவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் துறைமுகத்திலிருந்து கடல் வழியாக இலங்கைக்கு எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் பொருட்கள் ஏற்றுமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. கடலூர் துறைமுகத்திலிருந்து இரும்பு தாது உள்ளிட்ட பொருட்கள் ஏற்றுமதியும் யூரியா, டிஏபி போன்ற பொருட்கள் இறக்குமதியும் நடந்துள்ளன. எனினும் இரண்டாயிரத்தி இரண்டுக்கு பின்னர் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பின்பு சாகர் மாலா திட்டத்தில் இந்த துறைமுகம் மேம்படுத்தப்பட்டு ஏற்றுமதி இறக்குமதிக்கு தயார் நிலையில் உள்ளது. கடலூர் துறைமுகம் வழியாக ஏற்றுமதி இறக்குமதி மேற்கொள்ளப்பட உள்ளது. ஏற்றுமதியாளர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என கடலூர் ஆட்சியர் சி பி ஆதித்யா செந்தில்குமார் அழைப்பு விடுத்துள்ளார். அதன்படி இலங்கைக்கு கட்டுமான பொருட்கள், சீமெந்து, வெங்காயம், துணி வகைகள் மற்றும் இதர பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட உள்ளன. குறிப்பாக பாம்பன் பாலம் திறக்கப்பட்டுள்ளதால் எதிர்வரும் பத்தாம் தேதி வெங்காயம் ஏற்றுமதி ஆரம்பிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. சரக்கு போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் கடலூர் துறைமுகத்தில் சிறிய அளவிலான பாய்மரக் கப்பல்கள், மிதவைகள் கையாள்வதற்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளுடன் சுங்கம், குடிவரவு, குடியகல்வு சுகாதாரத்துறை ஆகிய பிரிவுகள் தயார்படுத்தப்பட்டுள்ளன.